Leptospirosis. So காமனாக leptospirosis தமிழில் என்ன சொல்லுவாங்கன்னா எலிக்காய்ச்சல். அண்ட் எஸ்பெஷலி மழை காலத்தில் அதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறது is better. So எப்படி ஸ்ப்ரெட் ஆகும்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாக நம்ம தேங்கி இருக்கிற தண்ணியில் நடக்கும்போது அந்த எலி வந்துட்டு அந்த யூரின்ல இருந்தோ ஆர் ஃப்ரம் டாக்ஸ், பிக்ஸ், அவங்க யூரின்லேருந்து அது கண்டாமினேட் ஆகி சாயிலில் இல்லை வாட்டரில் கலந்துருக்கும். ஸோ அந்த டைமில் நம்ம வந்துட்டு ஷூஸ் ப்ராப்பராக போடாமல் இல்லை ஸ்லிப்பர்ஸ் ப்ராப்பராக போடாமல் நம்ம நடக்கும்போது நம்ம பாடியில் ஏதாச்சும் ஒரு கட் இருந்துச்சு அப்படின்னா அந்த இன்ஃபெக்டட் யூரின் வாட்டரில் இருந்துட்டு it can enter inside the blood and affect the body whole. So symptoms எப்படி ஸ்டார்ட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, it can start within 2 to 14 days of exposure. அதாவது நீங்கள் அந்த தேங்கி இருக்கிற தண்ணியில் நடந்து ப்ராபப்ளி ஒரு 2 to 3 டேஸில் உங்களுக்கு ஃபீவர் அப்படி ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னாலே we should always think a possibility of leptospirosis. So என்னெல்லாம் சிம்டம்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, fever, high fever and redness of the eyes, அதாவது கண் எரிச்சல், அண்ட் then jaundice, மஞ்சக்காமலை கூட வரலாம், சிவியர் ஹெட்டேக், வாமிட்டிங், வயிற்று வலி எல்லாமே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ காம்ப்ளிகேஷன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலிக்காய்ச்சல் அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு it can affect all the organs in the body such as kidneys, heart, lungs, liver. So மஞ்சக்காமலை வரலாம், யூரின் வந்து கம்மியாக போகிறதோ ஒரு கிட்னி இஷ்யூஸ் கூட வரலாம், ஹார்ட் பீட்டிங் பம்பிங்கில் ப்ராப்ளம் வரலாம், ஒரு சில பேருக்கு ஃபிட்ஸ் வலிப்பு கூட வரலாம். So this is actually very serious infection. So இந்த எலிக்காய்ச்சல் வந்து குழந்தைங்களுக்கு வருமா அப்படின்னு கேட்குறாங்க. எஸ், டெஃபினெட்லி. Because குழந்தைங்கள் வந்துட்டு they play in the dirty water, mud அப்படிலாம் விளையாடும் போது அவங்களுக்கு கூட அந்த இன்ஃபெக்ஷன் வர சான்சஸ் இருக்குது. பட் அவங்களோட சிம்டம்ஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹை ஃபீவர், வாமிட்டிங், வயிற்று வலி, சாப்பாடு ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க, யூஸ்வலாக இருக்கிறத விட கொஞ்சம் டயர்டாக இருப்பாங்க. அப்படிலாம் இருக்கும்போது கண்டிப்பாக வந்துட்டு நம்ம செல்ஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் ஒரு டாக்டர் கிட்டே போயிட்டு பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டா நமக்கு இந்த காய்ச்சலை வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அண்ட் இதோட ட்ரீட்மெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் தேவைப்படும். ஐவி ஃப்ளூயிட்ஸ், அதாவது குளுக்கோஸ் ட்ரிப் அப்படின்றத கொடுப்பாங்க. ஒரு சில ஆன்டிபயோட்டிக் சச் அஸ் டாக்ஸிசைக்ளின் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கொடுத்தாலுமே வந்துட்டு இந்த ட்ரீட்மெண்ட்டை வந்துட்டு ஃபைட் பண்ணலாம், இந்த இன்ஃபெக்ஷனை வந்துட்டு ஃபைட் பண்ணலாம். நெக்ஸ்ட் எப்படி ப்ரிவென்ஷன் பண்ணணும், எப்படி இதுலேருந்து நம்ம பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்களோ இல்லை நம்மளோ வந்துட்டு இந்த டர்ட்டி வாட்டர் தேங்கி இருக்கிற தண்ணியில் வந்துட்டு நடக்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஃபுல் பூட்ஸ் போட்டுட்டு நடக்கிறதோ இல்லை ஃபுல் கவர் ஷூஸ் போட்டுட்டு நடக்கிறதோ இருக்கணும். ஸோ இந்த காய்ச்சல் எப்படி ப்ரிவெண்ட் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பெஷலி மழை காலத்தில் வந்துட்டு நம்ம டர்ட்டி வாட்டரில் நடக்கும்போது ஃபுல் ஷூஸ் ஆர் பூட்ஸ் போட்டுட்டு நடக்கணும் ஒன்று. ரெண்டாவது வந்துட்டு வேஸ்ட் டிஸ்போசல் ஒரு வேஸ்ட் ஹேண்டில் பண்ணும்போது க்ளவ்ஸ் போட்டுட்டு நம்ம டிஸ்போஸ் பண்ணுறது பெட்டர். மூணாவது பாயில்டு வாட்டர் தான் குடிக்கணும். ஸோ எனி வாட்டர் ஹீட் பண்ணி நல்லா பாயில் பண்ணி எடுத்துக்கிட்டால் both for children and adults we can prevent this infection. So இந்த எலிக்காய்ச்சல் ஆர் லெப்டோஸ்பைரிஸ் அப்படின்னு சொல்கிறது வந்துட்டு it is a preventable disease. So எப்படி ப்ரிவெண்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நான் முன்னாடியே பேசியிருந்தேன். ஸோ treatment அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கும் அடல்ட்ஸுக்கும் ஃபீவர் அப்படின்னு சொல்லிட்டு ஹோம் ரெமெடிஸ் எடுத்துக்கிட்டு கைண்ட்லி அவாய்ட் பண்ணிடாதீங்க. You have to consult the doctor, go to the nearby hospital and get appropriate treatment.